சிந்து வந்து சிவாவை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படியே கட் பண்ணால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காயத்ரியை வந்து காமிக்கிறாங்க. செழியன் சொன்னதெல்லாம் யோசிச்சு அதுக்கப்புறம் இசைக்கு கிட்ட போய் வந்து கேட்குறாங்க, அன்றைக்கி மயக்க மருந்து நீங்கள் என்ன கலந்தியா அந்த ஜூஸில் அப்படின்னு வந்து சொல்லிட்டு, நான் அப்படிலாம் கலக்கலையேன்னு சொல்லிட்டு இசைக்கு சொல்கிறாங்க. அப்பயே அன்றைக்கி செழியனை நீ வந்து அடித்தேன், என்கிட்ட என்ன தப்பாக என்ன நடந்துக்க வந்து பார்த்தியா அப்படின்றாங்க. ஆனால் இசைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து மயக்க மருந்துலாம் கலக்கலை, இந்த மாதிரி அவன் தான் ஃபஸ்ட்டு என்னை அடிக்க வந்தான், அவன் கல்யாணம் நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு தெரியும்ல, எதுக்கு அவன் வந்து வரணும், அதனால தான் வந்து நான் வந்து அடித்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ எல்லாம் பேசிகிட்டு இருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா காயத்ரி சொல்லிட்டு போகிறாங்க, இல்லை ஏதோ உன் மேலே தப்பு தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இசைக்கு வந்து செழியா உன்னை வந்து சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து சிந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவாக்கு கட்டு போட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. இந்த பக்கம் அருணாபூரனையும் பைரவியும் பார்த்து பதறி போயிடுறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் மகா வந்து பார்த்திங்கன்னா சும்மா பார்த்துட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இசைக்கு வந்து அக்கா அங்கே பாரு அன்னபூர்ணி வந்து என்ன பதறி அடிச்சு போய் கேட்குறாள், நீ ஏன் கம்முன்னு இருக்க, அவ பாரு சிவா மனசுலலாம் இடம் பிடிச்சி வச்சிருக்கான், நீ ஏன் இப்படி பண்ணியிருந்தா வச்சுக்கேன் இப்படிலாம் வேலைக்கே ஆகாது, நீயும் போய் சும்மா என்ன ஏதுனாச்சும் கேளுக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிந்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க, எல்லாம் என்னால் தான், எனக்கு பூ வாங்கி கொடுக்கறதால வந்து அவள் கிராஸ் பண்ண போகும்போது இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்றாங்க. உடனே வந்து மகா என்ன சொல்கிறாங்கன்னா, பார்த்தியா நீ பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கினா கடவுளுக்கே பிடிக்கல, அதனால தான் பூ வாங்கி கொடுக்குறது, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் அன்னபூர்ணி வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறா, நீ ஏன் வந்து சம்மந்தமே இல்லாமல் எல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ மகா என்ன சொல்கிறாங்கன்னா, அவள் வந்து பொய் சொல்லி வந்து கல்யாணம் பண்ணிக்கினது வந்து ஒரு நாள் தெரியாதான் வந்து போகுது, ஆனால் அப்போ வந்து அவளை வந்து கழுத்தை பிடிச்சி நீங்கள் வெளியில் தள்ளணும், அதை நான் நம்புகிறேன், நீங்கள் தள்ளுவீங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. ஸோ அடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவாக்கு வந்து கையில் கட்டுயெல்லாம் போட்டிருக்கிறதால வந்து அவங்களால வந்து ட்ரெஸ் போட முடியல. நம்ம சிந்து தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பண்ணி விடுறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ரொமான்ஸ் சீன்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் இன்னையோட எபிசோடாக இருக்குது. நாளைக்கு ஓட ப்ரோமோ என்ன காமிச்சிருக்காங்கன்னா, நம்ம ஆறுமுகத்தை வந்து அரெஸ்ட் பண்ணுற மாதிரி வள்ளி வந்து ஆறுமுகத்துக்கு எதிராக வந்து சாட்சி சொல்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இதுதான் நாளையோட ப்ரோமோவாக இருக்குது. Thank you.